அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மகாமேரு மலையோட ரகசியங்கள் பார்க்க போறோம். மகாமேரு என்ற சொல் தாந்திரிகத்துல நிறைய இடங்கள வருது. இந்த மகாமேரு என்பது மலையாகும். இந்த மகாமேரு மலை பூமி மையத்தில் இருக்குது அப்படின்னு சிலர் சொல்றாங்க. சிலரோ இமயமலை தான் மகாமேரு மலை அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. சிலரோ அது சூட்சமமா இருக்கக்கூடிய மலை அப்படிங்கிறாங்க. இந்த மகா மேருவில் தான் எல்லா ரகசியங்களும் அடங்கி இருக்கு. வேற்று உலகங்கள், சூட்சம உலகங்கள் பற்றி சொல்லும் போது இந்த மகாமேரு பற்றி சொல்றாங்க. இந்த மகாமேருல இருந்து இவ்வளவு தூரத்துல இந்த உலகம், அவ்வளவு தூரத்துல அந்த உலகம் அப்படின்னு பல உலகங்கள் தூரத்தை சொல்லும் போது இடையே மையஸ்தானமா வச்சு சொல்றது இந்த மகாமேருவை பற்றி தான். மகாமேருவை பற்றி நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் என்னன்னா, மகாமேரு பார்வதத்தின் கீழே கணேசனும் அதற்கு மேல் பிரம்மாவும், பிரம்மாவின் பட்டணத்துக்கு மேல் விஷ்ணுவும், விஷ்ணுவின் பட்டணத்துக்கு மேல் ருத்திர பட்டணம், ருத்திர பட்டணத்துக்கு மேல் மகேஸ்வர பட்டணம், மகேஸ்வரன் பட்டணத்திற்கு மேல் சதாசிவ பட்டணம் இருக்கின்றது. அங்குதான் அவர்கள் வாழ்கின்றாங்க அப்படின்னு சில இடங்கள்ல நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த தகவல்கள் நம்ம உடலுக்கு பொருந்துவதாவே இருக்கு. நம்ம உடல்ல 7 ஆதாரங்கள், அதாவது 7 சக்கரங்கள் இருக்குது. அதுல வாழ தேவதைகள் மேலே குறிப்பிட்ட மாதிரி ஏறு முகமாக ஒவ்வொரு தேவதைகளும் இருக்காங்க. மூலாதாரத்துல கணேசனும், சுவாதிஷ்டானத்துல பிரம்மாவும், மணிபூரகத்துல விஷ்ணுவும், அநாகத்துல ருத்ரனும், விசுதியில மகேஸ்வரனும், ஆக்னேஸ்வர சதாசிவனும் இருக்கிறாங்க. இதுதான் kundalini யோகமும் சொல்லுது. அப்படின்னா மகாமேரு என்பது kundalini யோகமா? இந்த தேவதைகள் வாழும் சூட்சம நாடியதா மகாமேருவா அப்படின்னு சந்தேகம் நமக்கு எழும்புது. எந்த ஒரு சரியான முடிவும் இதுவரை எடுக்கப்படல. இருந்தாலுமே அதை பற்றி ஆழ்ந்த அறிவு ஆன்மீகவாதிகளிடமும் அமானுஷ ஆராய்ச்சிகளிடம் கூட ஏற்பட கிடையாது. சில புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ள கருத்து, பூமியில மத்திய பகுதியில மேரு பர்வதம் இருக்கு. இந்த மேரு மலைய இமயமலை ஆகும். இந்த மலையில சுற்றிலும் ஜம்புத்வீபம் இருக்கு. இந்த ஜம்பு தீவுல சகல மனிதர்களும் வசிக்கிறாங்க. இந்த மேரு மலைக்கு கிழக்கு பக்கத்துல தேவர்கள் பட்டணமான அமராவதி பட்டணம் இருக்கு. தெற்கே வைவநச்சு நகரம் என்ற யமன் பட்டணம் இருக்குது. மேற்கே சுத்தவதி என்கிற வருணனுடைய பட்டணம் இருக்கு. வட திசையில குபேர பட்டணம் இருக்கு அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. ராவண புராணத்துல இலங்கை முதலில் குபேர ஆண்டு வந்தான். குபேரனிடம் இருந்து லங்காபுரியை ராவணன் தன் பலத்தால அபகரித்து கொண்டான். பிறகே இலங்கை ராவணனுடையது ஆனது. எனவே அதன்படி பார்த்தால் முதலில் குபேரன் மேருமலைக்கு தெற்கே இலங்கையில் தான் வாழ்ந்து இருப்பான். பிற்காலத்துல வடக்கே சென்று இருப்பான் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். மேருமலை பூமியோட மையப்பகுதி இருக்குது அப்படின்னு புராணம் சொல்லுது.
கூடவே விஞ்ஞானமும் இதை பத்தி ஓரளவுக்கு ஒத்துக்குது. ஆதி காலத்துல ஒன்றாக இருந்த கண்டங்கள் தான் பின்னாடி பிரிந்து சென்றது. எனவே மேருமலை இமயமலை பூமியின் மைய பகுதியா இருக்க அதிகமான வாய்ப்பும் இருக்கு. மேலும் தேவர்கள் முற்காலத்துல இந்த பூமியில் வாழ்ந்து உள்ளாங்க. அந்த நேரத்துல அசுரர்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவர்களுக்கு இடையே அடிக்கடி போர் நடந்து உள்ளது. பிற்காலத்துல தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் முயற்சியால அருக தேவன் ஜெய் மதன மதம் தோன்றி அசுரர்கள் அருகே மதத்துக்கு திருப்பி யோகியாக்கி இருந்திருக்காங்க. அசுரர்கள் மலைகளை நிர்வாணமா thiyanam தவம் செஞ்சு தங்களை தாங்களே செம்மை செய்து இருக்காங்க. பிறகு படிப்படியா அசுரர் சாதாரண மனிதனை மாறிவிட்டான், மாய வித்தையை மறந்திருக்கான். ஆனா தேவர்கள் அப்போது இருந்த மாய வித்தைகளை சிறப்பாக கையாண்டு வந்திருக்காங்க. இப்போதுமே அந்த தேவர்கள் பூமியில வாழ்ந்து வராங்க அப்படின்னு மாயம் செஞ்சு மாயமாக வாழ்கிறார்கள் என்றும் சொல்லப்படுது. ஆனா இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. ஆராய்ச்சிகள் செய்தால் மட்டுமே நம்மளுடைய புராணம் சொல்வது பற்றி நாம தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.